Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு சர்க்குலர், இம்பார்ட்டண்டான சர்க்குலர். சர்க்குலர்னால் தமிழில் அறிக்கை. அதாவது ஃப்ரெஞ்சு கவர்மெண்ட் ஒரு அறிக்கை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டானது. இதனால் நிறைய பேர் ரொம்ப கவலையாக விசா ஆஃபீஸ்க்கு போயிட்டு விசா ரெனுவல் பண்ண மாட்டுறாங்கன்னு கஷ்டத்தோடு நிறைய கால்ஸ், நிறைய மெயில்ஸ், நிறைய மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது எனக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஷார்ட்டாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த circulaire name Circulaire Retailleau, parce que இந்த சர்க்குலரை validé பண்ணவங்க யாருன்னா மிஸ்யூ ப்ருனோ ரெத்தாயோ. இவர் மினிஸ்டர் de l'Intérieur. இவங்க validé பண்ண சர்க்குலராக இருக்கிறதுனால இது நேம் வந்து சர்க்குலர் ரெத்தாயோன்னு வச்சுட்டாங்க. ஆக்சுவலி இந்த சர்க்குலரானது 2012 மிஸ்யூ வால்ஸ் கிரியேட் பண்ணது. 2012இல் மிஸ்யூ வால்ஸ் 5 வருஷம் ஃப்ரான்ஸில் இருந்தால் போதும், பேப்பர் இல்லாதவங்களுக்கு பேப்பர் கொடுக்கறதுக்கு ஒத்தோரிசே பண்ணலான்னு அவர் கிரியேட் பண்ண சர்க்குலர். இப்போ இந்த வருஷம் 2025ல் மிஸ்யூ ரெத்தாயோ என்ன செஞ்சார்னா 5 வருஷத்தை 7 வருஷமாக மாற்றிட்டாரு. 7 வருஷம் ஃப்ரான்ஸில் கண்டினியூவாக இருக்கணும், ஃப்ரெஞ்சு பேசணும், அப்படி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பேப்பர் கொடுக்க முடியும்னு. பேப்பர் கொடுக்க முடியும்னா இங்கே வந்து la personne en situation irrégulière. இதில் ரெண்டு இருக்குது. கிளியராக சொல்லணுன்னா ஃப்ரான்ஸ் கண்ட்ரியில் ஏதோ ஒரு விசாவில் என்ட்ரு ஆகுறாங்க, டூரிஸ்ட் விசா இல்லை student visa, work permit visa. இவங்களுடைய விசா முடிஞ்ச பிறகு ஃப்ரான்ஸ் கண்ட்ரியை விட்டு போகாமல் இங்கே வந்து லைவ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒன் டே இவங்க விசா ஆஃபீஸ்க்குள்ளே போய் எனக்கும் விசா வேணும், எனக்கும் carte de séjour வேணும், இந்த கண்ட்ரியில் இருக்கிற பீப்புள் மாதிரியே சொல்லி கேட்கும்போது visa office, I mean préfecture, Circulaire ரெத்தாயோவை Préfecture follow பண்ணுறாங்க. அதாவது 7 ans de vie en France, it mean 7 வருஷம் ஃப்ரான்ஸில் லைவ் பண்ணியிருக்கணும் கண்டினியூவாக, ஃப்ரெஞ்சு லாங்குவேஜ் நல்லா பேசணும். இப்படி இருந்தால் உங்களுக்கு நாங்கள் விசா கொடுக்குறோம், அதாவது carte de séjour உங்களுக்கு accordé பண்ணுறோம் சொல்லி சில கண்டிஷனை க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் வந்து சர்க்குலர் ரெத்தாயோ. ஃபஸ்ட்டு 2012இல் 5 ans இருந்தால் போதும்னு இருந்தது. இப்போ 7 ansவா changer பண்ணியிருக்கிறாங்க. சம் பர்சனுக்கு 5 இயர்ஸ் இருந்தாலே போதும்னு ப்ரெஃபெக்சூர் சில எக்ஸப்ஷனல் வச்சுருக்கிறாங்க. அதை என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.